Thakkali pachadi பிரியாணிக்கு செம ஜோடி. இது செய்கிறது என்னவோ ரொம்ப ஈஸி தான், பட் டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. உங்கள் வீட்டில் ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நீங்களும் வந்து ஃபேன் ஆகிடுவீங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பச்சடி பண்ணுறதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேன். நல்ல பழுத்த பழமான தக்காளியாக வந்து இருக்கணும். கலர் வந்து நல்லா டார்க்காக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதில் ஒரு பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இது நெய்யில் பண்ணால் இன்னுமே நல்லா மணமாக இருக்கும். இதில் சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த பச்சடிக்கு மனமே இந்த தாளிப்பு தான். ஸ்லோ ஃபயரில் வச்சு நிதானமாக பொரிய விடுங்க. ஒரு சில பேர் தாளித்த பிறகு இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் எடுத்துருவாங்க. பட் நான் வந்து எடுக்கலை, அப்படியே தான் விட்டுருக்கேன். இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி அப்புறம் பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு வந்து போட்டுருங்க, அப்போ தான் இனிப்பு நல்லா தூக்கலாக தெரியும். இந்த பச்சடிக்கு மைல்டாக ஒரு காரம் இருக்கணும், அதனால தான் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். தக்காளி நம்ம நிறைய போடுறதுனால நல்லா புளிப்பாக இனிப்பாக சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நாங்கள் இதை தக்காளி பச்சடி இல்லைனா தக்காளி ஜாம்னு சொல்வோம். எங்கள் ஊரில் வந்து ட்ரெடிஷ்னலாக இதை வந்து குக்கரில் வேக வச்சு செய்வாங்க. பட் நான் அந்த மெத்தடில் செய்யாமல் ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். ஸோ தக்காளியை சேர்த்த பிறகு நல்லா வதக்கி விட்டுருங்க. பொதுவாக நம்ம கிரேவிக்கெல்லாம் வதக்குற மாதிரி தக்காளியை ரொம்ப நேரம் போட்டு இதுக்கு வதக்க வேண்டாம். ஒரு பாதி அளவுக்கு வதங்கிட்டு இருக்கும் போதே சீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு சீனி சேர்த்துருக்கேன். நம்ம சீனியை சேர்த்த பிறகு சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துடும். இந்த சீனி பாகில் தான் தக்காளி வந்து மீதி வேகணும். ஸோ தண்ணி எதுவுமே சேர்த்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த சீனி பாகே வந்து போதும். ஸ்லோ ஃபயரில் வச்சு அப்படியே வேக விட்டுருங்க. ஒரு சில பேர் இந்த ஜாமில் வந்து பைனாப்பிள் அப்புறம் பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்த்துக்குவாங்க. பட் நான் எதுவுமே சேர்க்கல, சிம்பிளாக தக்காளி மட்டும் தான் போட்டிருக்கேன். அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். இதுக்கு ஒரு சில பேர் எசன்ஸ் கூட சேர்ப்பாங்க. பட் நான் எதுவுமே வந்து சேர்க்கலை. நான் என்னோடய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். இன்ஷால்லா நான் இன்னொரு முறைக்கு வந்து குக்கரில் வேக வச்சு செஞ்சு காமிக்கிறேன். உம்மாலாம் வீட்டில் வந்து அப்படி தான் செய்வாங்க. பட் இது பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து செஞ்சுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த சீனி பாகை எல்லாமே நல்லா வத்திருச்சு, தக்காளியும் நல்லா வெந்து வந்திருக்கு. நான் இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். இந்த தக்காளி ஜாம் வந்து ஆறி வந்த பிறகு தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு சில பேர் பாதாம் பிஸ்தா எல்லாம் கட் பண்ணி போடுவாங்க. அதெல்லாம் உங்கள் இஷ்டம் தான். நான் வந்து வெள்ளரி விதை மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த பச்சடியை பிரியாணிக்கு மட்டும் கிடையாது, நெய்ச்சோருக்கும் செய்யலாம். எங்கள் ஊர் கல்யாண விருந்தில் நெய்ச்சோறு, கலரிக்கறி, மாங்காய் பருப்பு, இந்த பச்சடி இதெல்லாம் வந்து சேர்த்து தருவாங்க. சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே ஒரு சைட் டிஷ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்ஷால்லா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.